நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. கோடிகளை கொட்டி கொடுக்கும் ராஜயோகம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் பரவி கிடந்தாலும் அந்த பரவி கிடக்கும் கிரகங்களுக்கேற்ப திசைகள் வந்தாலும் அந்த திசைகளுடைய பலத்தை அனுசரித்து அந்த ஜாதகன் யோக ஜாதகமா அவயோக ஜாதகம் என்பதை தீர்மானிக்க முடியும். அதே நேரத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு ஜாதகன் பிறந்த பிறகு அவன் ஜாதகத்தில் சில சம்பவங்கள் நடந்த பிறகுதான் அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான் என்பது என்று சில அமைப்புகள் இருக்கும். அது நடந்தால் மட்டுமே அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதை உணர்ந்து அறிந்து வரும் மக்களுக்கு சொல்லிவிட்டால், அது நடந்துவிட்டால் நீங்கள் ஒரு சிறந்த தெளிவான ஜோதிடராக வலம் வர முடியும். குறிப்பாக ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு ஜாதகம் 18/9/1955 10:30 AM. இது ஒரு ஆண் ஜாதகம். பிறந்தது திருப்பூர் மாவட்டம். இவருக்கு கிரக அமைப்பில் பாருங்கள், விருட்சக லக்கணம் ஸ்க்ரீனில் பாருங்கள். விருட்சக லக்கணம், லக்கணத்தில் ராகு, லக்கணத்துக்கு 7இல் கேது பகவான், லக்கணத்துக்கு 9இல் குரு, லக்கணத்துக்கு 10இல் செவ்வாய், லக்கணத்துக்கு 11இல் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான். இப்படி அமைந்திருக்கிறது. இந்த ஜாதகர் பிறக்கும்போது செவ்வாய் திசையில் பிறந்திருக்கார். ஒரு 6 வருஷம் 1 மாதம் 7 நாள் பிறந்திருக்கார். அதுக்கப்புறம் ராகு திசை 18 வருஷம், குரு 16, சனி திசை 19, புதன் திசை 17, புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் பார்த்தீங்களா ஒரு அற்புதமான விதி. அந்த சம்பவம் நடந்த பிறகுதான் இவருடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது. அதாவது செல்வாக்கு உள்ள ஜாதகம் என்பதை தீர்மானிப்பதற்கு ஒரு விதி பாருங்கள், அற்புதமான விதி தெரிஞ்சுக்கங்க. ஒரு கிரகம் தன் ஸ்தானத்திற்கு 8இல் மறைந்து திசை நடந்தால், அந்த வீட்டோன் மறைந்தால், அந்த திசாபத்தி நடக்கும் காலத்தில் அந்த உறவுக்கு ஆபத்து ஏற்படும், மாரகம் ஏற்படும். அதன் பிறகு அந்த ஜாதகன் செல்வாக்கை அடைவான். இது புரியாத விதியாக இருந்தாலும் புரிந்து கொள்ளுங்கள். இதில் அற்புதம் ஒளிந்திருக்கிறது, சூட்சமம் நிறைந்திருக்கிறது. மீண்டும் அந்த விதி நினைவுபடுத்துகிறேன். ஒரு கிரகம் தன் ஸ்தானத்துக்கு 8இல் நின்று திசை நடந்தால், அந்த வீட்டோன் மறைந்தால், அந்த காரக உறவுக்கு மாரகம் ஏற்படும். அப்படி மாரகம் நடந்த பிறகு அந்த ஜாதகன் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவான். இவர் ஜாதகத்தில் பாருங்கள், இவர் பிறக்கும்போது செவ்வாய் திசை 6 வருஷம் 1 மாதம் 20 சொன்னோம். செவ்வாய் லக்கணத்துக்கு 10 இருக்கார். செவ்வாய் யார்? சகோதரனுக்கு அதிபதி, சகோதர காரகத்துக்கு அதிபதி. சகோதர ஸ்தானம் எதுங்க? 3ஆம் இடம். சகோதர ஸ்தானத்துக்கு 3ஆம் இடத்துக்கு 8இல் சகோதரன் நின்று திசை நடந்தால் சகோதரனுக்கு மாரகம் தரும். இந்த ஜாதகருக்கு பிறகு ஒரு சகோதரன் பிறந்து செவ்வாய் திசையில் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டார்.
அப்போ சகோதரன் பிறந்து இறந்ததால் இவர் அதுக்கப்புறம் ஒரே பையன்தான், அதுக்கப்புறம் பொண்ணு ஒன்று இருக்காங்க. ஆனால் செவ்வாய் திசையில் சகோதரன் இறந்த பிறகு இவருக்கு ராகு தொடங்கி அதிலிருந்து ஏறுமுகம்தான். இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ ஒரு காரக கிரகம், வார்த்தை கவனிங்க, இது அற்புதமான விதி. ஒரு காரக கிரகம் தன் ஸ்தானத்துக்கு, அதாவது அந்த காரக உறவு என்ன ஸ்தானம் வருதோ அந்த ஸ்தானத்துக்கு 8இல் மறைந்து, அந்த காரக உறவுக்குரிய கிரகம் மறைந்து சுவர் பாராமல் திசை வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த உறவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதன் பிறகு செல்வாக்கு பெருகிவிடும். இது சூட்சம் விதி, அற்புதமான விதி. இதை வலியுறுத்தும் பலர் உண்டு. ஒரு பழம்பெரும் நூல் இருக்கிறது, அதை பார்ப்போம். தக்கதொரு கேந்திரத்தில் சேயவன் பலத்து நிற்க, மெக்கதொரு சுபகள் பாராதிருக்க, மூன்றோனும் மறைந்திருக்க, பக்கமில் மண்ணுலகில் பிறந்தோனுக்கு சகோதரன் தொக்குரு வீழ்வான் என்று தொகுத்துரை செய்தாரின் பாட்டு. அற்புதமான பாடல். மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். தக்கதொரு கேந்திரத்தில் சேயவன் பலத்து நிற்க, மெக்கதொரு சுபகள் பாராதிருக்க, மூன்றோனும் மறைந்திருக்க, பக்கமில் மண்ணுலகில் பிறந்தோருக்கு சகோதரன் தொக்குரு வீழ்வான் என்று தொகுத்துரை செய்தாரமே என்பது பாடல். இந்த பாடலுடைய கருத்தும் லக்னத்துக்கு தக்க கேந்திரம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கேந்திரத்தை எங்கே பலம் பெறுவார் என்றால் 10இல் தான் பலம் பெறுவார். தக்கதொரு கேந்திரத்தில் சேயவன் பலத்து நிற்க, லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் சேய் இயற்கையாகவே செவ்வாய் பலம் பெறுகிறார், திக்பலம் பெறுகிறார். ஒரு ஜாதகத்தில் 10இல் செவ்வாய் திக்பலம் பெற்று அந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடத்ததிபதி 6, 8, 12 மறைந்து செவ்வாயையோ அல்லது 3ஆம் இடத்ததிபதியோ குரு பார்க்கவில்லை என்றால் அந்த மூன்றாம் திசை நடைபெறும் காலத்தில் சகோதரனுக்கு ஆபத்து வரும், துன்பம் நிகழும், மாரகம் ஏற்படும் என்பது பாடலின் சாராம்சம். அந்த சாராம்சப்படி இவர் செவ்வாய் நடைபெறும் காலத்தில் ஒரு இளைய சகோதரன் வாகன விபத்து சிக்கி இறந்துவிட்டான். அதன் பிறகு இவருடைய செல்வாக்கு பெருமளவு கூடிவிட்டது, ஏறுமுகம்தான். அதே நேரத்தில் தம்பி இருந்தால், இறக்காமல் இருந்தால் இவர் யோகத்தை பெற முடியாது. இதான் சூட்சமம். இப்படி கிரகம் அமைந்து சகோதரன் இருந்து விட்டால், சகோதரன் வலுத்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு ஜாதகன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. சராசரி வாழ்க்கைத்தான் வாழ நேரிடும். இப்படி கிரகப்படி அமைந்துவிட்டால் அதன் பிறகு அவன் வாழ்க்கை தரம் பல மடங்கு உயர்ந்து போவதற்கு வாய்ப்புண்டு. இது அற்புதமான கருத்து.
அது மட்டுமல்லாமல் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக இருந்து அந்த திசாபதி துறந்து வந்துவிட்டால் அதுவும் மிகப்பெரிய யோகம் என்பது அடியேன் சொல்லும் அடிக்கடி வாசகம். யோக கிரகங்கள், சுப கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் பலம் பெற்று தொடர்ந்து அவள் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் செல்வாக்கு பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. கோடிகளை சம்பாதிப்பதை யாராலும் கெடுக்க முடியாது. இந்த ஜாதகர் பல கோடிகளுக்கு அதிபதியாக விளங்குகிறார். அதற்கு காரணம் செவ்வாய் திசைக்கு பிறகு வந்த ராகு மகாதிசை 18 வருஷம் அற்புதமான திசை. குழந்தை பருவம் இருந்தாலும் சிறப்புத்தான். தந்தைக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்தது. அது மாதிரி குரு திசை நடந்தது. குருவும் புதன் சாரத்தில் இருக்கிறார். அவர் புதன் 11 பலத்திருக்கிறார். அதுக்கப்புறம் சனி பகவான் அவர் திசை, அவர் பாண்டில் மறைந்தாலும் பலம் சந்தன கண்டில் இருந்து பலம் பெறுகிறார். அவர் என்ற சாரம் விஷாகத்தும் குருவிட வீட்டில் குரு சாரம் குரு பலமாக இருக்கிறார். அடுத்து புதன் திசை நினைக்கிறது. புதன் செவ்வாய் சாரம், செவ்வாய் 10 திக்பலம், அம்சத்தில் புதன் வர்க்கோத்தமம். அற்புதமான பாருங்க, ராகு குரு சனி புதன் அற்புதமான 4 திசை வலுவாக அமைந்துவிட்டது. இன்று இவர் பல கொடை சமாத காரணம் திசைகள் வலுவாக, அதாவது வாழ்க்கையை வளப்படுத்த திசைகள் வரிசையாக அமர்ந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இவரை பொறுத்தவரை இன்று மண்ணாலும் மனையாலும் கட்டடத்தாலும் இன்று மிகப்பெரிய சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், சம்பாதித்து. அதற்கு காரணம் கிரகமைப்பு தான் காரணம். இப்போ விதிக்கு வந்துடுவோம், துணை விதிகளுக்கு வந்துடுவோம். ஒரு கிரகம், ஒரு கார கிரகம் தன் ஸ்தானத்துக்கு 8இல் மறைந்து அந்த ஸ்தானாதிபதி லக்கணத்துக்கு மறைந்து திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காரக உறவுக்கு பழுது பங்கம் ஏற்பட்டால் ஜாதகன் மேன்மை அடைவான் என்பது ஒரு விதி ஒன்று. அதே நேரத்தில் லக்கணாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றால், குறிப்பாக 10இல் பலம் பெற்றால் அந்த ஜாதகன் என்ன, அந்த லக்னாதி என்ன ஆதிபத்தியமோ, லக்னாதி என்ன கிரகமோ அந்த காரக கிரக காரகத்தால் மேன்மை அடைவார். இவர் பூமியால் மேன்மையடைந்திருக்கிறார். பூமி வாங்கி விற்கும் தொழில் மேன்மை பெற்றிருக்கிறார். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் திக்பலம் கிரகம், ஒரு கிரகம் திக்பலம் பெற்றுவிட்டால் அந்த திக்பலம் பெற்ற கிரகத்துடைய ஸ்தானாதிபதியும் கெட்டுவிட்டால் அந்த உறவை இழந்த பிறகுதான் ஜாதகம் யோகத்தை நினைப்பான். இது ஒரு அற்புதமான சூட்சம் நிறைந்த விதி. உதாரணத்துக்கு இப்போ விருட்ச லக்கணம் 10இல் செவ்வாய் வந்து திக்பலம், பத்தில் திக்பலம் பெறக்கூடிய ரெண்டே கிரகம் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று செவ்வாய். 10ஆம் இடத்தை செவ்வாய் திக்பலம் பெற்று மூன்றாம் அதிபதி 6 8 12 மறைந்து மூன்றாம் இடத்தையோ அல்லது மூன்றாம் அதிபதியோ அல்லது செவ்வாய் சுவர் பாராமல் இருந்து விட்டால் அவர் அந்த மூன்றாம் அதிபதி பலம் இழந்தால் ஜாதகன் பலம் பெறுவான், யோகம் பெறுவான். அதே போலவே லக்னாய் சூரியனாக வந்து 10இல் திக்பலம் பெற்று 9ஆம் அதிபதி பலம் இழந்தால் 9ஆம் இடத்தையோ சூரியனையோ சுபர் பாராமல் வந்தால் அந்த சூரிய செலவின் காலத்தில் தந்தை இழந்த பிறகுதான் ஜாதகன் யோகத்தை பெறுவான். இது ஒரு அற்புதமான ஜோதிட விதி. நன்றாக உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு லக்னாதிபதி செவ்வாயாக வந்து 10இல் அமர்ந்து 3 1 12இல் மறைந்து மூன்றாம் அதிபதியும் செவ்வாயும் வந்து சுவர் பாராதால் ஜாதகன் இறந்த பின், ஜாதகன் சகோதரன் இறந்த பிறகு செல்வத்தை யோகத்தை துறந்து பெற்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் அமைந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டுக்குள் ராகு கேதுக்குள் அமைந்து அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட, இரண்டுக்கு மேற்பட்ட, மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வலுத்து விட்டால், அதாவது ஆட்சி பெற்றால், உச்சம் பெற்றால் அந்த ஜாதகம் யோகமான ஜாதகமே, அதில் மாற்று கருத்தில்லை. இது அனுபவத்தில் நிறைதான் பார்த்திருக்கிறோம், மிகச்சரியாக வருகிறது. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், லக்கணத்தில் ராகு இருந்து 7 கேது இருந்து லக்கணத்துக்கு பின்னாடி 7 வீட்டில் 12 வீட்டுக்குள்ள கிரகங்கள் பூரா அமைந்து அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட, இரண்டுக்கு மேற்பட்ட, மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அமைந்து திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் கோடீஸ்வரனாவதில் மாற்று கருத்தில்லை. அது அந்த விதத்தில் பார்த்து இவர் பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது ராகு திசை லக்கணத்தில், அப்புறம் குரு திசை 9இல், சனி திசை 12இல், புதன் திசை 11இல், எல்லாமே வரிசையாக பலம் பெற்ற திசையாக போச்சு, செல்வாக்கு பெற்றிருக்கார். அடுத்தபடியாக இன்னொன்று பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி மூவரும் கூடி ஒன்று 9இல் ஆட்சி இருந்து விட்டாலும், அல்லது 10இல் இருந்து விட்டாலும், அது 11 இருந்து விட்டாலும் அந்த எந்த காலகட்டங்களில் ஜாதகன் மிகச்சிறந்த யோகத்தை அடைவான், அதிலும் மாற்று கருத்து. இவருக்கு பாருங்கள், விருட்ச லக்கணத்துக்கு 9ஆம் யார்? சந்திரன். 10ஆம் யார்? சூரியன். 12ஆம் 11ஆம் யார்? புதன். மூவரும் கூடி திசை நடந்துட்டு அப்போ ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கிறார். ஆக ஒரு ஜாதகத்தில் கோடிகளை கொட்டி கொடுக்கும் கிரகங்கள் சரியாக அமைந்து விட்டால், திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் பல கோடிகளை வாழ்க்கை சந்திப்பார், சம்பாதிப்பார் என்று சொல்லி அடியின் அடிக்கடி கூறும் ஒரு அற்புதமான வாசகத்தை சொல்லி, ஜோதிட சுருதிகள் எப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால், திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பலன் நடந்தே தீரும் என்பதை உறுதிப்படுத்தி, பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜெயிக்கட்டும், பாடல் என்றும் ஜொலிக்கட்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.